அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க, உடம்பு நல்லா பார்த்துக்குங்க, உடம்பு சரியில்லையா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ நான் கொஞ்சம் நல்லா இருக்கேன், பெட்டராக இருக்கேன். நாளையிலேருந்து எப்போதும் போல் என்னோடய வீடியோ வரும். என்னோடய நலனை விசாரித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். நீங்கள் வெயிட் லாஸ் டயட் சார்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டுருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி weight loss challenge day twenty two. நேற்று என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். டே பை டே ஒவ்வொருத்தரும் கமெண்ட் பண்ணுறத கம்மியாகிட்டே வந்துட்டுருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி கலந்துக்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். மற்றவங்க பண்ணுறாங்க, நம்ம வேடிக்கை மட்டும் பார்க்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கும் அதை அப்படியே ஸ்லோ பண்ணிகிட்டே வந்து நீங்கள் டயட்டை ஃபாலோ பண்ணுறதுல விட்டுருவீங்க. இதுதான் ஒரு ஃபாலோ அப் ஆக்டிவிட்டி அப்படின்னு நான் சொல்கிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே நான் ரீப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி weight loss challenge day twenty டூவில் என்ன மாதிரி ஃபுட் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி, நிறையா வீட்டில் இன்றைக்கோ நாளைக்கோ சண்டேஸ் டைமில் இல்லை வெளியே போனீங்க அப்படின்னா நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த அதுலேயும் முக்கியமாக சிக்கன் பிரியாணி சாப்பிட்லாமா, அப்படி சாப்பிட்டா வெயிட் அதிகமாக ஆகுமா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு நான் காலையில் நீங்கள் எந்த மாதிரி ஃபுட் எடுக்கிறீங்க? பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு இரநூத்தம்பது கேலரிஸ் இருக்கும், லஞ்சுக்கு ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு கேலரிஸ் கொடுத்துட்ருக்கேன், டின்னருக்கு ஒரு இரநூத்தம்பது கேலரிஸ் இருக்குது. டோட்டலாக ஒரு நாளைக்கு நான் அதிகபட்சமாக கொடுக்குறது ஒரு ஏழ்நூறு டு எட்நூறு கேலரிஸ். இப்போ கம்மியாகிட்டே வந்துட்டுருக்கு. ஸோ ஒரு நாள் ஃபுல்லாகவே நம்ம ஏழ்நூறுலேருந்து அதிகபட்சமாக எட்நூறு கேலரிஸ் ஃபுட்டு தான் நம்ம சாப்பிட்றோம். ஆனால் நீங்கள் சாப்பிட்ற பிரியாணியில் எவ்வளோ கேலரிஸ் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட மினிமமாக கொஞ்சமாக சாப்பிட்டாலும் சரி, இல்லை மினிமமாக பேசிக்காக எல்லோரும் சாப்பிடுவீங்களா பிரியாணி, அதில் ஐநூறுலேருந்து அறநூறு கேலரிஸ் இருக்குது. ஒருவேளை ரிப்பீட்டடாக ரெண்டாவது டைம் வாங்கி சாப்பிட்றீங்க அப்படின்னா அதிகபட்சமாக எட்நூறு கேலரிஸ் பக்கம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு நாள் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் இதெல்லாமே சாப்பிட்டு எட்நூறு கேலரி வர்றதுக்கும் ஒரே டைமில் பிரியாணி சாப்பிட்டு எட்நூறு கேலரி வர்றதுக்கும் வித்தியாசங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் பிரியாணி முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. பீஸ் மட்டும், அதாவது சிக்கன் பீஸை மட்டும் சாப்பிட்டு பிரியாணி ரைஸை வந்துட்டு கம்மியாக சாப்பிடுங்க அப்படின்னு நான் சொல்கிறது. இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஏன் பிரியாணி சாப்பிட்டா வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு. ஸோ இதை பற்றின வீடியோவை நான் நெக்ஸ்ட் மந்தில் கிளியராக போடுறேன். பிரியாணியில் எப்படி சாப்பிட்லாம், பிரியாணி சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், எப்படி வெயிட் லாஸ் பிரியாணி சாப்பிட்டு பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு பிரியாணி அதுக்காக சாப்பிட வேணாம்னு சொல்ல, நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். ஒரு அவேர்னஸ்க்காக உங்களுக்கு இப்போ நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஸோ இப்போ weight loss challenge day twenty டூவில் என்ன மாதிரி ஃபுட் எடுக்கலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லிடுறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் எப்பவும் போல் நீங்கள் ஹாட் வாட்டர் ஒரு இரநூறு எம்எல் எடுத்துக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு முட்டை தோசை மட்டும் சாப்பிடுங்க. கிட்டத்தட்ட அதில் ஒரு நூற்றி ஐம்பது கேலரிஸ் பக்கம் இருக்குது. இது கூட சட்னி எடுத்துக்கங்க, ஒரு ஐம்பது கேலரிஸ் வரும். டோட்டலாகவே உங்களுக்கு இரநூறு கேலரிஸ் தான். நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நார்மலாக ரெண்டு தோசை எடுத்துக்கங்க, இல்லை ரெண்டு இட்லி எடுத்துக்கங்க. அது கூட தக்காளி சட்னி அது மாதிரி சாப்பிட்லாம். இப்போ என்னன்னா நீங்கள் பன்னீர் கிரேவி, மஷ்ரூம்ஸு அது மாதிரி நீங்கள் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பதினோரு மணி டைமில் நீங்கள் சுக்கு சிக்கன் சூப் சாப்பிட்லாம். சிக்கன் சூப்பில் கிட்டத்தட்ட கேலரிஸுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதனால் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். லஞ்சுக்கு நூறு கிராம் சாதம் எடுத்துக்கோங்க, அதில் ஒரு நூற்றி முப்பது கேலரிஸ் இருக்குது. அடுத்ததாக இன்றைக்கி மீன் குழம்பு, மீன் கிரேவி அது மாதிரி நீங்கள் சாப்பிட்லாம். மீனில் வந்து கேலரிஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா அப்படின்னா மீனை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறையவே சாப்பிட்லாம். அது குழம்பு மீனாக இருந்துச்சுன்னா தாராளமாக சாப்பிட்லாம். மீனை பொறுத்த வரைக்கும் எண்ணெயில் பொரித்து ஆயில் அதிகமாக சேர்த்தி சாப்பிடாத வரைக்கும் ரொம்ப நல்லது. கேலரிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. அதனால் அவாய்ட் பண்ணிக்கிங்க அதிகபட்சமாக ஃப்ரைடு ஃபிஷ்ஷு இது எல்லாத்தையும். அதுக்கப்புறம் சப்போஸ் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தயிர் சாதம் எடுத்துக்கோங்க. மாதுளம்பழம், திராட்சை இதெல்லாம் போட்டு நீங்கள் தயிர் சாதம் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். முடிஞ்சளவுக்கு அப்பளம், ஊறுகாய் இதெல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஸோ லஞ்சுக்குன்னு கால்குலேட் பண்ணால் அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு முந்நூறு கேலரிஸ் பக்கம் வரும். நாலு மணிக்கு என்ன எடுக்கலான்னு பார்த்தா ஒரு லெமன் டீ குடிச்சுக்குங்க போதும். டின்னருக்கு ஒரு கப்பு ஃப்ரூட் சாலட் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரே ஒரு பாயில்டு எக்கு போதும். அது ஒரு அதிகபட்சமாக உங்களுக்கு ஒரு இரநூறு கேலரிஸ் பக்கம் வரும். இன்றைக்கி டோட்டலாக பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் இது எல்லாமே சேர்த்தோம் அப்படின்னா எழுநூற்றம்பது கேலரிஸ் வருது. மினிமமாக ஒரு தேர்ட்டி மினிட்ஸு இல்லை வாக்கிங் போங்க, ஒர்க் அவுட் எதாவது பண்ணுறேன்னா பண்ணுங்கள். ஒரு நூறு கிராம் கேலரிஸ் கம்மியாகுது அப்படின்னா டோட்டலாக உங்களுக்கு அறநூற்றி ஐம்பது கேலரிஸில் வந்து நிற்கும். ஸோ இன்றைக்கி weight loss challenge day twenty டூவில் ஃபுட் அவ்வளோதான். நாளைக்கு weight loss challenge day twenty த்ரீல நம்ம பார்க்கலாம். இன்னும் ஒரு முழுசாக ஒரு ஏழுலேருந்து எட்டு நாள் மட்டும்தான் இருக்குது. நான் வெயிட் செக் பண்ணி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நியூ இயர் வரப்போகுது. அடுத்த வருஷம் என்னென்ன மாதிரி எல்லாம் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் டீட்டெயிலாக பேசலாம். ஸோ நாளை நமதே வெற்றி நிச்சயம். டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நாளைக்கு என்னுடைய வீடியோ வரும், நாளைக்கு நம்ம பார்ப்போம். ஹாப்பியாக இருங்க. Thank you.